ரை மாஜி சுலூ தோரி பல் மைபே நீல மைபி ரோரி கடை கடை கட்ட நோரி ஐந்து முட்டினே கசித்தி கால் டிக்கெட்டிங் ஐயோ வஜிரி கிட்ட ஒரு டிக்கெட் நானு கால் டிக்கெட்லாம் நானு கால் டிக்கெட்லாம் ஆமா ஒரு பத்த டிக்கெட் மெல்லச்சிரான் மெல்லச்சிரான் மெல்லச்ச ஐயோ வஜிரி கிட்ட நோ டிக்கெட் இருக்கே நா டிக்கெட் முன்னாடி கால் டிக்கெட் நானு கேமனி கிட்ட இந்த பத்த இருக்கு இல்ல கிச்சர் நள हैन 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 பாதேனக்கு துட்டு வரேன்னு பலாயி ஐயோ வஜிரி கிட்ட நோ டிக்கெட்

நீலே நீல நீலே அலே ಪೂರವೇನನುವೆ ಪೂರ ಮಳೆ ಬಲ್ಲೆ ಅವ್ಗೊಳ್ಲೆ ಕಡ್ಲೆ ಈ ಕೋರಿ ಕೇತೆ ಬಿಣ್ಣ ರೇಟ್ ಇದೆ ಕುಂದ 500 ರೂಪಾಯಿ ಕೋರಿ 500 ರಾಜಾರ 500 ರೈನಿತ ಟಿಕೆಟ್ 500 ರೂಪಾಯಿ ಟಿಕೆಟ್ ಲತ್ತಿಕೊಂಡಿದೆ 500 ಬೇಡ ಕೋರಿ ರೆಡ್ ಕೋರಿ ಓಡೋ आड़ा करी कटन को रही ये रोड तो फाइटर को हाई एयर पर पर ईयर अपना बालक को भले अरे नहीं मात्र एलजीएल बोर्ड बना के देखो ये कहते नाम रहा बोले सु आके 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 आके